ஏன் சாமி சந்தைக்கு கிளம்பிட்டியா? எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க சாக்கெல்லாம்.
வருஷம் வருஷம் நாங்கள் மாசியில் போய் ஒரு வருஷத்துக்கே உண்டான பொருள் வாங்குவோம். நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். போன டைம் பெரியம்மாவுக்கும் சேர்ந்து வாங்கினோம். இந்த டைமும் அதே மாதிரி தான். பாருங்க சாக்கெல்லாம் எடுத்து வச்சு.
நிறைய நிறைய 2-3 சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்டில் அக்கா சொல்லுங்கக்கா சந்தை போடுங்கக்கா அப்படின்னு. மொடச்சூர் சந்தை மாசிலையும் பங்குனிலையும் 2 மாதத்துக்கும் புதுசாக விளைஞ்ச பொருட்களையெல்லாம் கொண்டு வருவாங்க. விலை மலிவாக இருக்குது.
இல்லை, அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா, என்ன சனிக்கிழமை எவ்வளோ நேரம் இருக்குன்னு கேட்குறீங்க. எல்லா சனிக்கிழமையுமே இருக்கும்,
பொழுது வரையிலுமே இருக்குது, எல்லா சனிக்கிழமை நாள்லேயும் இருக்குது. ஆனால் மாசிலையும் பங்குனிலையும் மட்டும் இந்த விலை கம்மியாக இருக்குது.
விலை கம்மியாக இருக்கும்.
மற்ற நாள் போனீங்கன்னா அப்புறம் டபுள் மடங்கு சொல்லுவாங்க.
அதனால இப்போ மாசியில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு தான் கேட்டிருப்பீங்களாட்டுக்குது. ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, நான் வாட்ஸ்அப்பில் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் இன்னொரு டைம் சொல்கிறேன், இந்த 2 சனிக்கிழமைக்குள்ளும் வந்து வாங்கிருங்க. அப்புறம் மாசி முடிஞ்சிரும். அப்புறம் பங்குனிலையும் வாங்கலாம்.
பங்குனி கடைசி வரையில் வாங்குறாங்க. இருந்தாலும் நாங்கள் மாசிலையும் விளைஞ்ச உடனே புதுசாக கொண்டு வந்தே வாங்கிடுவோம்.
இந்த மாதம் அறுவடை வண்டி எல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. விலையும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அப்புறம் அடுத்த மாதத்துக்கு அடுத்த மாதமெல்லாம் எகிரிரும் விலை.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கிலோ 100 ரூபாய்க்கு விற்கிறது துவரம் பருப்பு அப்புறம் 200 ரூபாயும்பாங்க.
அப்புறம் பொருளும் நல்லதாக இருக்காது.
நீங்கள் இப்போ வந்து வாங்கிட்டு போய்க்குங்க. ஒரு 6000 7000 கொண்டு வந்து தேவையான பொருட்களை வாங்கிட்டு போயிருங்க.
போன டைம் வண்டி இல்லாததுனா டூ வீலரில் ரொம்ப சிரமப்பட்டு கொண்டு வந்தேன். இந்த டைம் ஏதோ பரவாயில்ல, ஆம்னி இருக்கிறதுனால கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. இல்லைன்னா எத்தனை கொண்டு வருதுடா சாமி இந்த வெயில் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம். அப்புறம் கடையில் வாங்கி நாங்கள் ஏமாந்து போயிட்டோங்க. பழைய பொருட்களையெல்லாம் கலைக்கு கொடுத்தும் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் செல்லு பிடிச்சி எல்லாம் வீணாக போச்சுங்க.
அதுவும் இல்லாமல் கடையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லுவீங்க, அவங்க லிஸ்ட் போட்டு எல்லாம் பேக்கெட் பண்ணி கொண்டு வந்துருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து பார்த்து வாங்கலாம். துவரம் பருப்பு பச்சை பயிரெல்லாம் 2-3 ரகம் இருக்கும்ல, அது எது நல்லதாக இருக்குன்னு நீங்கள் பார்த்து சாக்கில் அப்படியே வச்சுருப்பாங்க, ஓப்பன்லேயே வச்சுருப்பாங்க.
நீங்களும் அள்ளி அள்ளி பார்த்து வாங்கலாம். வாயில் போட்டு சாப்பிட்டு பார்த்து வாங்கலாம். எது?
ஒரு சிஸ்டர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகும்போது என்கிட்ட சொல்லுங்கள், நான் அமௌண்ட் கூட கொடுத்துட்றேன், நீங்கள் எனக்கு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து கொடுங்க, இல்லைன்னா எங்களுக்கு வந்து ஆன்லைனில் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணி எங்களுக்கு சேல் பண்ணுங்கள், நல்லதாக கிடைக்கிறது இல்லை, மட்ட ரகம் தான் கொடுக்குறாங்க கடையிலலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க
வேணும்னா சொல்லுங்கள், வாங்கி தர்றேன், அனுப்புகிறேன், எங்கள் வண்டியிலேயே அனுப்பி விட்டுறேன்.
ஆமாங்க நண்பர்களே, நாங்களே இப்போ மற்ற ரகத்தை போன வருஷம் வாங்கி ஒரு டேஸ்ட்டுமே இல்லைங்க. இந்த வருஷம் பூரா நல்லாவே இல்லைங்க.
நீங்கள் டீசலுக்கு மட்டும் பணம், பெட்ரோலுக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், நான் பர்ச்சேஸ் கூட பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் அட்ரஸ் சொன்னீங்கன்னா.
ஆமாங்க ஆமாங்க நண்பர்களே.
ஏன்னா அவங்க அன்பாக கேட்டிருந்தீங்க.
துவரம் பருப்பெல்லாம் சாப்பிட்டு பார்த்து வாங்குங்க. மண் கட்டின பருப்பை நல்லா நல்ல பருப்பாக பாருங்க.
ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணு கட்டின பருப்புங்கிற பேரில் சாயத்தை பூசி கொடுக்குறாங்க கடையில்.
அது தெரியும், மண் அதில் இருக்குது. மண் நாம் கொண்டு வந்து காய போடுறதுல மண் இருக்குது.
சந்தையில தான் ஒரிஜினலாக இருக்குது. அந்த குரண குரணையா களிமண் மாதிரி செம்மண்ணாட்டம் இருக்கும்.
செம்மண் உளுந்து கிடக்குங்க. நாங்கள் பருப்பு காய போட்டு அள்ளும்போது கடைசியில் செம்மண் உளுந்து கிடக்கு.
ஆமாம், அதனால் பார்த்து வாங்க. அதுதான் சாம்பாருக்கெல்லாம் டேஸ்ட்டாக இருக்குது. பச்சை பயிரில் சின்ன சின்ன பருப்பு வாங்கணும், தட்டைப்பயிர்லையும் சின்ன சின்னதாக இருக்கிறது தான் நல்லா இருக்குது. கொத்தமல்லிலையும் சிறு பயிர் தான் நல்லா இருக்குது. அதெல்லாம் பார்த்து வாங்கணும்.
தட்டைப்பயிரும் சிறு பயிருங்க, பச்சை பயிரும் சிறு பயிருங்க. கொத்தமல்லியும் நாட்டு கொத்தமல்லி சிறுசாக இருக்குது.
இப்போ வந்து நாங்கள் மூட்டை கட்டியாச்சு.
ஹைப்ரேட் மல்லி பெருசு பெருசாக இருக்குது.
அங்கே போயிட்டு ஒவ்வொரு பொருளாக வாங்கும்போது என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுக்கிறேன். ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்கிறனால தான் கூட்டம் பயங்கரமாக இருந்தால் எடுக்க முடியாது.
ரொம்ப கூட்டமாக இருக்குது.
பார்ப்போம்,
நீங்கள் போய் சீக்கிரம் பண்ணிட்டு வந்துடுங்க. ரொம்ப கூட்டமாக இருக்குது.
என்னால் எடுக்க முடிஞ்சதெல்லாம் எடுத்து என்னென்ன பொருள் எந்தெந்த மாதிரி வாங்கியிருக்கேன்னு காட்டுறேன் உங்களுக்கு வீடியோவில். ஓகேவா? ஓகே, கிளம்பியாச்சு, போயிட்டு பார்க்கலாம். அங்கே போயிட்டு வந்துட்டு தான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன் அடுத்தது.
ம். ஆமாங்க நண்பர்களே.
நீங்களும் வாங்காதவங்க சீக்கிரம் இந்த மாதம் அடுத்த மாதத்துக்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 6 மாதத்துக்காவது அளவாக வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு வாங்கினீங்கனாலும் பரவாயில்ல, நல்லதாகவும் கிடைக்கும் ஃப்ரெஷ்ஷாக.
அப்புறம் விலை கூடிருங்க. ம், ஆமாங்க.
ஓகே, ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். போயிட்டு அப்புறம் பார்க்கலாம்.
ம்.
பாய்.